என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சமூகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே,
நான் போகிறேண்ணா, கிளம்பு. என்ன பண்ணுறான் இப்போ? அம்மனமாவா இருக்க முடியும் கழட்டிட்ட இருண்ணா. ஹலோ ஹலோ, வாண்ணா, இங்கே ஒரே பிரச்சனை. ஆ, அவருக்கு என்ன சொல்லணா, அங்கெல்லாம் ஒரே பிரச்சனை பண்ணுறாங்க.
ஃபோன் பண்ணிட்டு அவன் எடுக்க மாட்டான்.
இங்கே சாமான்லாம் இதெல்லாம் விட்டு போகிறதா? ஆ.
நம்முடைய சேனலை பார்ப்பது நீங்கள் இதுவே முதல் முறையாக இருந்தால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாம் பதிவேற்றுகின்ற காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. தொடர்ந்து நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் பண்ணுங்க. தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை தொடர்ந்து கருத்துரை பகுதியில் பதிவு செய்ய தவறாதீர்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இந்த காணொலியில நம்ம பார்க்க இருக்கிற மிக முக்கியமான ஒரு செய்தி, தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளின் வாய்களை மௌனமாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் அரசியல்வாதிகளின் வாய்களை மௌனமாக்கி இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள புரட்சி போராளிகளின் வாய்கள் மௌனமாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டு பொறுக்கிகள் மௌனமாகி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள சாதி வெறியர்கள் மௌனமாகி இருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் உள்ள ஓட்டு பொறுக்கிகள் முதலில் மௌனமாகி இருக்கிறார்கள். இந்த சம்பவம் தர்மபுரி மாவட்டத்தில் நடந்த இந்த சம்பவம், நீங்கள் இப்பொழுது இந்த காணொலியில் பார்த்தீர்கள் அல்லவா? இந்த சம்பவம் தர்மபுரி மாவட்டத்தில் நடந்திருக்கிறது. இங்கு ஒரு வன்னியர் சமூகத்தை சார்ந்த ஒரு இளைஞனுக்கு நடந்திருக்கிறது. இதே சம்பவம் மாற்று சமூகத்தை சார்ந்தவருக்கு வன்னியர் சமூகத்தவர்களால் நடத்தப்பட்டிருந்தால் தமிழ்நாடு இந்த நேரத்தில் கொந்தளித்திருக்கும். தமிழகத்தில் உள்ள இந்த போலி போராளிகள் புரட்சி செய்திருப்பார்கள். தமிழகத்தில் ஒரு பெரிய பிரளயமே நடந்திருக்கும். அந்த அளவிற்கு பொங்கி இருப்பார்கள் போலி புரட்சி போராளிகள். ஏண்டா உங்களுக்கு வந்தா மட்டும் ரத்தம், எங்களுக்கு வந்தா மட்டும் அது தக்காளி சட்னி. இதே தவிர ஒருவேளை வன்னிய தரப்பிலிருந்து ஒடுக்கப்பட்ட இந்த சமூகத்திற்கு நடந்திருந்தா இந்நேரத்துக்கு எத்தனை டிபேட் நடந்திருக்கும் ஒவ்வொரு செய்தி சேனல்கள்லையும், சோசியல் மீடியாவில் அப்படியே புரட்சி செய்திருப்பானுங்க. புறம்போக்குங்க. எங்கடா போனீங்க இப்ப? ஒரு வன்னிய இளைஞனை இந்த அளவிற்கு சாதி வெறியோட கண்டதுக்கு எது கையில கிடைக்குதோ அதை எடுத்து அடிக்கிறதுக்கு ஓடுறான். எதுக்கு? அவன் அணிந்து கொண்டிருக்கின்ற அந்த உடையை கழட்ட சொல்லி.
எதற்கு அவன் உடையை கழட்ட வேண்டும்? உண்ணுகின்ற உணவை நீ சொல்லி நான் உண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நான் உடுத்துகின்ற உடையை நீ சொல்லி நான் உடுத்த வேண்டிய அவசியம் இல்லை. இது சுதந்திர நாடு. சுதந்திர நாடுடா, எல்லாத்துக்கும் சுதந்திரம் இருக்கிறது. என்னுடைய கருத்தை வெளிப்படுத்துவதற்கு சுதந்திரம் இருக்கிறது. நான் நினைத்ததை அனுபவிப்பதற்கு இங்கே சுதந்திரம் இருக்கிறது. ஆனால் அனைத்திற்கும் ஒரு சட்ட வரைமுறை இருக்கிறது. அந்த சட்ட வரைமுறைக்கு உட்பட்டு அனைத்தையும் அனுபவிப்பதற்கு ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இங்கே சுதந்திரம் இருக்கிறது. இதுக்கு தாண்டா 75 ஆண்டுகளுக்கு முன்பு நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து அந்நியர்களிடமிருந்து போராடி இங்க விடுதலை பெற்றோம். எவனுக்குன்னா சிந்திக்கிறதுக்கு துப்பு இருக்கடா உங்களுக்கு? தமிழ்நாட்டில் திமுகங்கிற இந்த கட்சி இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டின் உண்மையான பெரும்பான்மை சமூகங்களான வன்னியர்களும் பறையர்களும் நிம்மதியா கண்டிப்பா வாழ முடியாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் வன்னியர்களும் பறையர்களும் பகையாளிகள் இல்லவே இல்லை. அவர்கள் அனைவருமே ஒரு தாய் மக்கள். அதைத்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் ஒரு தாய் மக்கள் என்ற மாநாட்டை போட்டு அந்த மக்களை வந்து ஒற்றுமைப்படுத்தி ஒருநிலைப்படுத்தி தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார். கருணாநிதி செய்த சூழ்ச்சியால் சிதைந்து போனது அந்த ஒற்றுமை. சில மாதங்களுக்கு முன்பு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள மேல்பாதி கோவில்ல அந்த கோவிலின் கதவை பூட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு அரசியல் தலைவன் போராடினார். அந்த அரசியல் தலைவனுக்கு இருந்தது சாதி வெறி. அந்த சாதி வெறியன் உருவாக்கியவன் தான் இந்த சாதி வெறியன் திருமாவளவன். அவருக்கு பேர் என்ன? எழுச்சி தமிழர். வெக்கமில்லையாடா உங்களுக்கெல்லாம் இந்த பேரை வச்சு பேசுறதுக்கு? இப்படி ஒரு தாய் மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்த மக்களுக்கு மத்தியில வன்மத்தை விதைத்து அந்த தலைவன் மேடையில பேசினதை தொண்டை இன்னைக்கு களத்துல செய்யறான். இதுதானே நிதர்சனம். மருத்துவர் ஐயா அவர்கள் இன்னைக்கும் அந்த மக்களை நெறிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இன்னைக்கு வரைக்கும் அரசியல் களத்துல எப்படி அரசியல் செய்யணும்னு வகுப்பு நடத்திட்டு இருக்காரு. இந்த மாதிரி கத்துக் கொடுக்கலடா, உங்களை மாதிரி கத்துக் கொடுக்கல. நீங்க செய்யற இந்த கேவலமான கேடுகட்ட அரசியலை ஒரு நாளும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் செய்வதும் இல்லை, பொதுவா வன்னியர்களே செய்யறது இல்லை. இந்த திமுகவில் இருக்கிற அடிவருடியும் அதிமுகவில் இருக்கிற அடிவருடி வேண்டுமென்றால் இந்த மாதிரி தவறுகளை செய்யலாம். அதை செஞ்சுட்டு பாமக மேல தூக்கி போட்ட வரலாறுகள் உண்டு. ஆனா உண்மையிலேயே பாமகவில் பயணிக்கிறவன் எவனும் இந்த மாதிரி செய்ய மாட்டான், இவ்வளவு கீழ்த்தரமா நடந்துக்க மாட்டான். அன்புமணி ராமதாசுடைய மருத்துவர் ஐயாவுடைய டிஷர்ட் அவன் போட்டுக்க கூடாதுன்றதை நீ யாரா சொல்றதுக்கு? நீ யார் சொல்றதுக்கு? திருமாவளவனுடைய டிஷர்ட்டை போடுற, அம்பேத்கருடைய புகைப்படமும் திருமாவளவனுடைய புகைப்படமும் போட்ட டிஷர்ட்டை விசிகாக்காரன் போடுறானே, யாராச்சும் எதனா பேசுறாங்களா? அது உனக்கான சுதந்திரம், அது உன்னுடைய விருப்பம், அது உன்னுடைய தலைவன் திருமாவளவன், உன்னுடைய தலைவனாக நீ ஏற்றுக்கொண்டாய் அம்பேத்கரை. அதே போலதான் பாமக காரணம் மருத்துவர் ஐயாவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள், மருத்துவர் அன்புமணி அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய உருவம் பொதித்த ஆடைகளை அவர்கள் அணிகிறார்கள். அதை கேட்பதற்கு, அதை தடுப்பதற்கு, அதை அணியக்கூடாது என்று சொல்வதற்கு உனக்கு என்னடா உரிமை இருக்கு? உனக்கு என்ன அருகதை இருக்கு? யார் நீ?
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அண்ணல் அம்பேத்கரை கொண்டு போய் பட்டி தொட்டியெல்லாம் அண்ணல் அம்பேத்கர்னா யாரு, அம்பேத்கர் இந்த மக்களுக்கு என்ன செய்தாரு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அவர் செய்த சாதனைகள் என்ன, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையாக உரிமையை பெற்று தந்தவர் இவர்தான் என்று அடையாளம் காட்டியது மருத்துவர் ஐயாடா தமிழ்நாட்டில். இன்னைக்கு தாண்டா உங்களுக்கு திருமாவளவனை தெரியும், திருமாவளவனை கொண்டாந்து தமிழ்நாட்டில் அடையாளம் காட்டினது மருத்துவர் ஐயா. நீங்க ஏன்டா இப்படி சாதி வெறி பிடிச்சி அலைஞ்சிட்டு இருக்கீங்க? உன் தலைவன் என்ன சொல்றானோ அதை நீங்க களத்துல செஞ்சுட்டு இருக்கீங்க. உன் தலைவன் மேடையில பேசிட்டு போயிட்டு அவர் நிம்மதியா வாழ்ந்துட்டு இருப்பாரு. நீங்க ஏன்டா ஒருத்தனுக்கு ஒருத்தன் அடிச்சுக்கிறீங்க? தமிழ்நாட்டை வந்துட்டு சீரழிச்சிட்டு இருக்கிறது திமுக காரன்றதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. இந்த ரெண்டு சமூகத்தை சார்ந்தவர்களும் சொல்றேன், வன்னியருக்கும் சொல்றேன், பறையருக்கும் சொல்றேன். வன்னியர்களை பொறுத்தவரையில் இப்படிப்பட்ட இழிவான செயல்களில் அவர்கள் ஈடுபடுவதே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, மருத்துவர் ஐயாவின் வருகைக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்களை நெறிப்படுத்தி இன்னைக்கு எந்த பிரச்சனையிலும் இந்த மாதிரி இழி செயல்களை வன்னியர்கள் செய்வதே இல்லை. அது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறதில்லை எங்கேயுமே. சின்னதா எங்கன்னா ஒரு அசைவு ஏற்பட்டா கூட பெருசா பூதாகரமாக்கி மீடியாவில் கொண்டாந்து உட்கார வைக்கிற எச்சக்கலை நாய்ங்க இன்னைக்கு எங்கடா போனீங்க? ஒரே ஒரு புறம்போக்க காணோம். எங்கடா போனீங்க? புறம்போக்கு, ஒரு புறம்போக்கு இல்லையடா இன்னைக்கு. இந்த சம்பவத்துக்கெல்லாம் சுந்தரவள்ளிக்கு ரெண்டு பக்கமும் காது வரைக்கும் போயிருக்குமாடா வாயி. எங்கடா போனா இப்ப சுந்தரவள்ளி? வந்துட்டு ஒரு 18 வயதே பூர்த்தி அடையாத ஒரு குழந்தை சித்தால் வேலைக்கு போனான், கொத்தனார் வேலைக்கு போனா காரணம் என்னன்றது முதல்ல புரிஞ்சுக்கணும். அது அவனுக்கு மட்டும்தான் இல்லை, இந்த திமுகவும் அதிமுகவும் செய்த பாவத்தின் செயல் அது. 75 ஆண்டு காலம் ஆகி போச்சுடா இந்தியா விடுதலை வாங்கி. தமிழ்நாட்டுக்கும் அதுதான்டா. ஆனா இன்னைக்கு வரைக்கும் பஞ்சமும் பட்டினியும் இந்த நாட்டுல மாத்துறதுக்கு துப்பு இல்ல. 56 ஆண்டுகள் தமிழ்நாட்டை ஆட்சி பண்ணிட்டீங்க, என்னடா செஞ்சீங்க? இன்னைக்கு வரைக்கும் இலவசத்துக்கு ஏங்கி நிக்கிற மக்களா தமிழ்நாட்டை வச்சிருக்கிறீங்க. அதுலயும் தமிழ்நாட்டில் இருக்கின்ற பெரும்பான்மை சமூகமான வன்னியர்களும் பறையர்களும் இன்னும் படுத்த இடத்தை விட்டு எழல. அவர்களுடைய வறுமை இன்னும் அவர்களுடைய வறுமை அந்த 75 ஆண்டுகளுக்கு முன்பு எங்கிருந்ததோ அங்கேயே தான் இருக்கு இன்னைக்கு வரைக்கும். அவர்களுடைய வறுமையை போக்குவதற்கு அவர்கள் சித்தால் வேலைக்கோ கொத்தனார் வேலைக்கோ டெய்லி போயிட்டு இருக்கான். அவன் இந்த உடையை தான் போடணும், அந்த உடையை போடக்கூடாது, அந்த உடையை போடணும், இந்த உடையை போடக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரா துப்பு கட்ட நாயே? நான் எதை விரும்புகிறோனோ அதை அணிவதற்கு இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டம் எனக்கு உரிமை கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது சாமானிய ஒரு குழந்தையை இதை நீ செய்யக்கூடாது என்று சொல்வதற்கு உனக்கு என்ன அதிகாரம் இருக்கு? கையில ஏதோ கிடைக்கிறது, கட்டை எடுக்கிறான், அதை எடுக்கிறான், இதை எடுக்கிறான், அடிக்கிறன்னு ஓடுறான், இறங்கி வாடான்றான், வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுறான், முதல்ல இடத்த விட்டு வெளியே போடான்றான். உனக்கு அவன் அணிந்திருக்கின்ற ஆடை உனக்கு பிடிக்கலையா, அவன் போட்டிருக்கிறது உனக்கு பிடிக்கலையா, தம்பி நீங்க வந்து இனிமேல் இங்க வேலைக்கு வராதீங்க, நீங்க வேற எங்கன்னா வேலை பார்த்துக்குப்பா, நான் வேற ஆளை வச்சு வேலை செஞ்சுக்கிறேன்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. உனக்கு பிடிக்கலன்னா அவங்கள வேலைக்கு வச்சுக்காத, அவ்வளவுதான், உங்க கதை முடிஞ்சு போச்சு.
அதை போடாத, இதை போடக்கூடாது, கையை உடைச்சிருவேன், காலை உடைச்சிருவேன், வாயில கெட்ட கெட்ட வார்த்தையை பேசுறேடா, வெக்கம் இல்லையடா உங்களுக்கெல்லாம்? அவ்வளவு பெரிய சாதி வன்மம் என்னடா உங்களுக்கு அவ்வளவு பெரிய சாதி வன்மம்? திமுக காரன் ஊட்டி விட்ட சாதி வெறிடா இது. அன்பு உறவுகளே, இதைத்தான் நான் ஒவ்வொரு இடத்துலையும் தொடர்ந்து பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். திமுக காரன் ஊட்டி விட்ட சாதி வெறி. இந்த தமிழ்நாட்டில் வன்னியர்களும் பறையர்களும் பெரும்பான்மையான மக்கள். இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இணக்கம் ஒற்றுமை இருந்தா இவன் ஆட்சியில் இருக்க முடியாது, இவன் அதிகாரத்தில் இருக்க முடியாது. நீயும் வன்னியனும் பறையனும் இங்க அடிச்சுக்கணும், இவனுக்குள்ள ஒற்றுமை இல்லாத நிலையை உருவாக்கி வச்சா தொடர்ந்து அவன் ஆட்சியில் இருப்பான். உன்னை பார்த்து அவன் சிரிப்பான்டா, உன்னை பார்த்து அவன் சிரிக்கிறான். யாரு? திமுக காரன். ஊருக்கு ரெண்டு பேர் இருக்க மாட்டான், ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறான். ஊரே உந்து அவங்ககிட்ட பிச்சை எடுத்துருக்கிற. ஊருக்கு ரெண்டு பேர் இருக்க மாட்டான்டா, அதிகாரத்தில் 56 ஆண்டுகளா உட்காந்துக்கிட்டு உங்களை ஆட்டி படைக்கிறான். ஊரே உங்களுடையது, ஆனா அவன் காலில் விழுந்து கிடக்குறீங்க, வெக்கம் கட்ட பயலுங்க. இதே சம்பவத்தை திருப்பி போட்டு பாருங்க. அந்த சம்பவத்தை நடத்தினவன் வன்னியனாவும், பாதிக்கப்பட்டவன் பட்டியல் இனத்தை சார்ந்தவனாவும், சம்பவத்தை நடத்தினவன் வன்னியனாவும் இருந்திருந்தா இந்நேரம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தை அவன் மேல போட்டு அவனை தூக்கின்னு போய் உள்ள போட்டிருப்பாங்க. ஆனா இப்ப இந்த சம்பவத்தை நடத்தின 3 பேர் மேல கொண்டு போய் வழக்கு பதிவு பண்ணியும் இது வரைக்கும் அவங்கள அரெஸ்ட் பண்ணல. இது வரைக்கும் காவல்துறை அரெஸ்ட் பண்ணல. தமிழ்நாட்டு முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? காவல்துறை யாரு கிட்ட இருக்குது? இது ஒரு சின்ன பிரச்சனையே இல்லை, இது ஒரு சாதாரண வழக்கம் இல்லை. எவ்வளவு துரிதமாக செயல்பட்டு இருக்கணும் முதலமைச்சர். கண்டுக்கவே மாட்டாரு, கண்டுக்கவே மாட்டாரு. ஏன்னா திருமாவளவன் ஓட்டு வேணும், திருமாவளவன் கூட்டணி வேணும், திருமாவளவன் ஓட்டு வேணும், திருமாவளவனுக்கு பின்னாடி இந்த மாதிரி இருக்கிற தருதலைங்க ஓட்டு வேணும். திருந்த வேண்டியது, திருந்த வேண்டியது, திருந்த வேண்டியது அவர்கள் அல்ல, திருந்த வேண்டியது வன்னியர்கள். நீங்க ஒழுங்கா எங்க இருக்கணுமோ எப்படி இருக்கணுமோ அப்படி ஒற்றுமையா ஒரு இடத்தில் நின்று நீங்கள் வலிமையானவர்கள் என்பதை நிரூபிச்சு காட்டினீங்கன்னா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் நடக்காது. அதிகாரம் உங்ககிட்ட இருக்கும், எல்லோரையும் அரவணைத்து போற நிலை இந்த நாட்டில் இருந்திருக்கும். ஆனா இந்த பிரிவினைகள் என்பது யாரால் உருவாக்கப்படுகிறது? திருமாவளவன் என்ன பேசினார் அன்னைக்கு மேடையில? உன் ஜாதி புத்தி அப்படின்னு சொன்னார் பாரு. அந்த ஜாதி புத்தி அன்னைக்கு மேடையில அவரு பேசினாரு. அந்த புத்தியை இன்னைக்கு கீழே அவனுடைய தொண்டம் காட்டுறான். இதுதான் ஒற்றுமை. அவர் அன்னைக்கு மேடையில பேசினாரு, இவன் இன்னைக்கு கீழே நடத்துறான் களத்துல. எவ்வளவு பெரிய சாதி வெறி பாருங்க, அவனுடைய மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய சாதி வன்மம் அப்படியே குடிகொண்டு இருந்தா அவன் அவன் போட்டிருக்கிற டிஷர்ட்டை கழட்டுறான்றான். நின்ன நேரத்துல நினைச்ச நேரத்துல கழட்டுறா டிஷர்ட்ன்றான். கழட்டி டிஷர்ட்டை கழட்டி போட்டுட்டா அவன் அம்மனமா நிக்கிறாங்க. யாரா உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? யாரு உனக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? உங்களை போன்றவர்களையெல்லாம் முதல்ல சட்டத்தின் முன் கொண்டு போய் நிக்க வச்சு நீ அவனை என்னவெல்லாம் செய்ய சொன்னியோ அத்தனையும் உனக்கு செய்யணும். அப்படி செஞ்சா மட்டும்தான் அடுத்தவன் இங்க இந்த மாதிரி செயலில் ஈடுபட மாட்டான். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.